பொய்யாயினவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானம் தன்னை மிளிர்விக்கும் மெய்யறிவே. எல்லா பொய்யும் போய் மெய் வரணும்னா அது கடவுள்கிட்ட வேற கதியே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே ஒரே மெய் அவன் தான், மற்றது எல்லாமே பொய் தான். இதுவே நமக்கு தெரியல. நாம் வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டு இல்லை ஒரு மனைவி இல்லை ஒரு கணவன் இல்லை நம்ம பெரியவங்க சொந்தக்காரங்க இவங்களெல்லாம் ரொம்ப நிஜம்னு நினச்சின்னு இருக்கோம். யாரும் நிஜம்லாம் இல்லை, என்னை அடிக்காதீங்க. எவ்வளோ தடவை நீ பேப்பரில் படிக்கிற, ஒரு ஒய்ஃப் வந்து கணவனையே கொன்னுட்டான்னு படிக்கிறீல்ல, கொலையும் செய்வாள் பத்தினி. ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிற போது பத்து சவரம் போட்டிருப்பாங்க, ரெண்டாவது பொண்ணுக்கு ஒரு பதினஞ்சு சவரம் போடுறாங்க. அக்கா காரி சந்தோஷம் பண்ணல, நல்லது தான் என் தங்கச்சிக்கு பண்ணுறாங்கன்னு. இவன் என்ன பண்ணுவான், அப்பா அம்மா கிட்ட போயிட்டு கல்யாணத்துக்கு முன்னே அஞ்சு சவரன் வரலன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரன் கல்யாணத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு. இது பாசம், இதுக்கு நீங்கள் வச்சிருக்கிற பேர் பாசம். ஒரு மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, தேடி தேடி ஒரு பொண்ணை பார்த்து. அந்த பொண்ணு வந்துட்டா. வீட்டில் வந்த உடனே அப்படி கொஞ்சம் எடை போட்டு பார்ப்பா மருமக. இவனுக்கு ஒரு கல்யாண வயசில் ஒரு தங்கச்சி இருக்கும். இவ அவங்ககிட்ட பெட்ரூமில் தலையணை மந்திரம், ஏங்க இங்கே இருந்தாக்கா அவங்க தங்கச்சி கல்யாணம் துட்டு கேட்பாங்க, நம்ம தனி கொடுத்தனும் போடலாங்க அப்படின்னு. அப்படியே அவங்க என்ன நினச்சிருந்தாருன்னா இவளுக்கு கல்யாணம் ஆயிருக்குமா? இந்த புண்ணியாத்மாங்களாம் அப்படிதான். கன்னியாகுமரிக்கு போயிட்டு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அம்மன் மூக்கில் பச்சை மூக்குத்தி டால் அடிக்குதுன்னு சொல்லிக்கின்னு இருப்பான். அதுக்கெல்லாம் இவங்ககிட்ட துட்டுக்குது. அவன் சிஸ்டர் வீட்டில் கன்னியாகுமரியாக தாங்கிறா, இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த தண்ட செலவு பண்ணதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம் நம்ம சிஸ்டருக்குன்னு தோன்ற அண்ணாமார்கள் எத்தனை பேர் உலகத்தில் இருக்காங்க. சரி, உனக்கு உடம்பு சரியில்லை, நீ ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் போய் படுத்த. அங்கே நர்ஸ் வந்து ஒரு ஹாட் டவல் வச்சு உனக்கெல்லாம் துவச்சி விடுவா, தெர்மாமீட்டர் வச்சு டிகிரி எழுதுவா, மருந்தெல்லாம் கொடுப்பா. இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட இப்படியெல்லாம் எனக்கு பண்ணதே இல்லையே அப்படின்னு தோணும். அந்த வார கடைசியில் ஒரு பில்லு கொடுப்பாங்க, முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. அவ உனக்கு கொடுத்த அன்புக்கு விலை அது. நீ ஒரு ஏரோப்ளானில் போகிற, ரொம்ப அழகான ஏர் ஹோஸ்டஸ் இருப்பாங்க. அவங்க காஃபி ஒயின் அப்படின்னு, ஐயோ எவ்வளோ சொர்க்கமாட்டங்குது, பேசாமல் இங்கேயே ஒரு சீட்டு வச்சுக்கிட்டு உட்காந்துடலாம் ஏரோப்ளான். வீட்டுக்கு போனால் அந்த ஏர் ஹோஸ்டஸ் அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் முதுகு வலிக்குது, கால் பிடிச்சி விட்டுடணும். இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர் பண்ணுறாங்க அப்படி எல்லாம் நினச்சின்னு இருக்க. உலகத்தில் யாரும் யாரையும் கேர் பண்ணுறது இல்லை. உனக்கு ஏற்ற மாதிரி உன் மனைவி இருந்தா இந்த மாதிரி அடுத்த பிறவிலையும் இவளே எனக்கு மனைவியாக வரணும் பாபா அப்படின்னு. நீ நினைக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி இல்லைன்னு வை, ராக்காசியாக இருக்குதுன்னு வை, என்கிட்டே கேட்ப ரொம்ப படுத்துறா போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு.
It's question of convenience. ஏதோ நம்ம காப்பி போட்டு கஞ்சி வாத்தி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. ஒரு ரெண்டு நாள் அவளுக்கும் தான் பாவம் மெட்ராஸ் ஆகி வந்துடும். மெட்ராஸை வந்த உடனே இவன் தனியாக போய் படுத்துக்குவான். ஏன்னா மெட்ராஸை இவனுக்கு வந்துடக்கூடாது. இதெல்லாம் லவ்ங்கிறீங்க நீங்கள் உலகத்தில். இதெல்லாம் எதுவுமே பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீ கூட வந்து sivashankarbaba ஆயிடுவ. எல்லாம் பொய் இந்த உலகத்தில். எதையும் நம்பாது, யாரையும் நம்பாது. ஒரு சாமியார் ஒருத்தர் விதிவசத்தால் குழந்தையா பிறக்கிற மாதிரி ஆச்சு. பன்னெண்டு வருஷம் ஊமையாக இருந்தார். ஒருத்தங்கிறான்னு தமுக்கு அடிக்கிறவன், அவன் குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு பன்னெண்டு வயசு ஆச்சு. இவர் இன்னும் போக வேண்டிய காலம் வந்துச்சு. அப்போது தமுக்கு அடிக்கிறவன் சொல்கிறான், நாலு நாளைக்கு வெளியூர் கூட போக முடியல, நம்ம பையன் ஊமையாகிறான் அப்படி அப்படின்னு. இவருக்கு தெரியும் போக வேண்டிய நேரம். அப்பா எனக்கு பேச்சு வந்துடுச்சு அப்படின்னா. ஏதோ ஒரு காமெடியில் விவேக் என்ன பண்ணுவான், ஒரு ஆங்கிலோ இந்தியர்களை லவ் பண்ணுறதுக்காக கை இல்லைன்னு சொல்லுவான். டார்லிங் நான் எப்படி தலைவாரிக்குவேன், நான் வர்றேன் அப்படின்னா, நான் எப்படி சாப்பிடுவேன், நான் ஊட்டுறேன்னு சொல்லி கல்யாணம் ஆகிடும். சிம்பத்தி வெட்டிங். பெட்ரூம்குள்ளே போனோடனே இவன் டயலாக் எல்லாம் பேசுவான். கடவுளே நான் என்ன செய்வேன், எனக்கு கையை கொடு கொடு கொடுன்னு சொல்லிட்டு டாயினும் கை வந்துடும் சட்டைக்குள்ளேருந்து. அவன் வந்து ஏ மேன் நீ ப்ரே பண்ணி எனக்கு காலை வாங்கி கொடுன்னுவான். இவனுக்கு ஒன்றும் புரியாது. அவ புடவை தூக்குனா கட்டக்கால் வச்சிருப்பான். வெளியே வடிவேல் பாடின்னு இருப்பான். ஏன்னா அவனும் லவ் பண்ணான். தப்பிச்சுட்டு நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டு.